Hello friends, welcome to our channel. இன்றைக்கு பதிவில் உருளைக்கிழங்கு எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும் இல்லையா? குழந்தைங்க இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்கும் பிடிக்கும். அந்த உருளைக்கிழங்கு ரெண்டே ரெண்டு உருளைக்கிழங்கு வச்சு ரொம்ப வித்தியாசமாக ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக ஒரு சூப்பர் டேஸ்ட்டில் ஒரு குழம்பு எப்படி செய்யறது அப்படின்னு இன்னைக்கு பதிவில் பார்க்கலாம் வாங்க. இந்த கிரேவிக்கு இந்த மாதிரி சைஸில் நான் இன்றைக்கி ரெண்டு உருளைக்கிழங்கு எடுத்துருக்கிறேன். தோல் சீவி எடுத்துருக்கிறேன். பாருங்கள், கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நீள வாக்கில் கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பீசஸாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி உருளைக்கிழங்கு பீஸெல்லாம் நம்ம கட் பண்ணி ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டோம். இப்போ அடுப்பில் பேன் வச்சுருக்கிறேன். ஆயில் சேர்த்துருக்கிறேன். ஆயில் நல்லா காஞ்சிருச்சு. இதில் இந்த உருளைக்கிழங்கு பீசஸை நம்ம சேர்த்துக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை அப்படியே பொரித்து எடுத்துக்கலாம். குயிக்காகவே வெந்துருங்க. ஒன் சைட் வெந்ததுக்கு பிறகு அடுத்த சைடு நம்ம திருப்பி விட்டுக்கலாம். ஒன் சைடு வெந்த உடனே இந்த மாதிரி திருப்பி விட்டுக்கலாம். இன்னொரு சைடும் நல்லா வேகட்டும். இந்த உருளைக்கிழங்கு பொன்னிறமாக வெந்துருச்சு இல்லையா? இந்த ஸ்டேஜில் நாம் இதை எடுத்துக்கலாம். இதே மாதிரி எல்லா உருளைக்கிழங்கையுமே ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். உருளைக்கிழங்கு எல்லாமே இந்த மாதிரி மொறு மொறுன்னு நாம் ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. இப்போ குழம்புக்கு ரெடி பண்ணலாமா? அடுப்பில் பேன் வச்சுருக்கிறேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ண எண்ணெய் தான் வச்சுருக்கிறேன். இதில் நான் வந்து ரெண்டு பெரிய வெங்காயம் சும்மா கொஞ்சம் பெரிய பீஸாகவே கட் பண்ணியிருக்கிறேன். இந்த வெங்காயத்தை இதில் சேர்த்துக்கலாம்.
அஞ்சாறு பல்லு பூண்டு வச்சுருக்கிறேன். அந்த பூண்டை இதில் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இதோட ரெண்டு பச்சை மிளகா, ரெண்டு பீஸ் இஞ்சி வச்சுருக்கிறேன். அதையும் சேர்த்துட்டு நல்லாவே வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு இல்லையா? இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் இதோட என்ன சேர்த்து அரைக்கிறதுன்னு பார்க்கலாம் பாருங்கள். நம்ம வதக்கி வச்ச வெங்காயம், பூண்டு, இஞ்சி, பச்சை மிளகா நல்லா ஆறிடுச்சு. அதை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இதோட ஒரு கைப்பிடி அளவு புதினா, கொஞ்சம் மல்லி இலை, இதையும் நான் சேர்த்துக்கிறேன். இதை சேர்த்துட்டு நல்லா ஒரு நைஸ் பேஸ்ட்டாக தண்ணி சேர்த்து அரைச்சிட்டு வந்துடலாம். பேஸ்ட்டாக அரைப்பட்டுருச்சு. இதில் வந்து ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் நல்லா ஃப்ரெஷ்ஷான தயிர் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதையுமே நம்ம இப்போ நல்லா அரைச்சிக்கலாம். இந்த அளவுக்கு பேஸ்ட் ரெடி ஆகிடுச்சு. இதை நான் வந்து ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம குழம்பு தாளிச்சிடலாம். அடுப்பில் பேன் வச்சுருக்கிறேன். இதில் நான் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். நம்ம உருளைக்கிழங்கு அந்த ஃப்ரை பண்ண அதே ஆயில் தான் நான் சேர்த்துருக்கிறேன். எண்ணெய் காயட்டும். ஆயில் காஞ்சிருச்சு. இதில் வந்து ஒரு பிரியாணி இலை, ஒரு துண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், ஒரு நாலு கிராம்பு, ஒரு டீஸ்பூன் ஜீரகம் வச்சுருக்கிறேன். இதை நாம் இந்த ஆயிலில் சேர்த்துக்கலாம். பொரியட்டும். சோம்பு பொரிஞ்சிருச்சு. இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டை சேர்த்துட்டு வதக்கிக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டோம். இதை வந்து மூடி போட்டு ஒரு டூ மினிட்ஸ் நல்லா வதக்கிக்கலாம். ஒரு டூ மினிட்ஸ் நல்லா வதங்கிடுச்சு. இதில் சேர்க்குறதுக்கு இன்றைக்கி ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் ஜீரகத்தூள் வச்சுருக்கிறேன். இதை நாம் இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு வதக்கிக்கலாம். மிளகாய்த்தூள் நல்லா வதங்கி வந்துருச்சு இல்லையா? இதில் நான் வந்து அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். அந்த மிக்சி ஜார் கழுவுன தண்ணி அதுதான் சேர்த்துருக்கிறேன். இப்போ தேவையான அளவு நான் உப்பு சேர்த்துக்கிறேன். கல் உப்பு தான் சேர்த்துருக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுட்டு கொதிக்க விடலாம் பாருங்கள். நம்ம ஒரு அரை கப் தண்ணி சேர்த்துக்கலாம். மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விடலாம். பாருங்க, ஒரு அஞ்சு நிமிஷம் குழம்பு நல்லா கொதிச்சு ரெடி ஆயிடுச்சு இல்லையா? நல்லா சூப்பரான ஒரு வாசத்தோட கமகமன்னு. இந்த ஸ்டேஜில் இதில் நம்ம உருளைக்கிழங்குகளை சேர்த்துடலாம்.
இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கிறேன். டீஸ்பூன் அளவுக்கு நெய் எடுத்துக்கிறேன். நெய்யை காய வச்சுக்கிறேன். காஞ்சிருச்சு. இதில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துக்கிறேன். சேர்த்து கலந்துட்டு அந்த குழம்புல நம்ம சேர்த்துடலாம். கொஞ்சமாக நான் கஸ்தூரி மேத்தி சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக மல்லி இலை தூவிக்கிறேன். பாருங்கள், சூப்பரான ஒரு டேஸ்ட்டில் இந்த உருளைக்கிழங்கு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. பாருங்க, சுவையான அந்த உருளைக்கிழங்கு கிரேவி இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி எல்லாத்துக்குமே ஒரு பொருத்தமான ஒரு சைட் டிஷ்ஷாக இருக்குங்க. இது வந்து எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். குழந்தைங்களுக்கும் பிடிக்கும், பெரியவங்களுக்கும் பிடிக்கும். ரொம்ப சிம்பிளாக ரொம்ப குயிக்காகவும் செஞ்சிடலாம். பாருங்க, ஒரு ரெண்டே ரெண்டு உருளைக்கிழங்கை வச்சு ரொம்ப ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டில் ஒரு சூப்பரான ஒரு காரசாரமான ஒரு குழம்பு ரெடி பண்ணிட்டோம். இது வந்து எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். நான்வெஜ் மட்டன் சிக்கன் குழம்பை விடவே இது எல்லாமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்டை சொல்லுங்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மற்றொரு பதிவில் உங்களை மறுபடியும் சந்திக்கின்றேன். நன்றி.